நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கு முக்கியமான தருணம் இந்த உலகத்திற்கு மாணவ மாணவிகளை அடையாளப்படுத்துவது, ஒரு குழந்தை பருவத்திலிருந்து அடுத்த நிலைமைக்கு எடுத்துச் செல்வது, இப்படி ஒவ்வொரு வார்த்தைகளாக கொண்டுகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆக மொத்தத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்திற்கு அறிமுகம் அடையாளப்படுவது முக்கியமான ஒரு வயது இருக்கு, முக்கியமான ஒரு படிப்பு இருக்கு. அந்த இடத்துல தான் அவங்களுடைய லைஃப் மாற்றங்கள் அதிகமாக நடக்குது. ஆனால் அதுக்காக அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பத்தாம் வகுப்பு பொது தேர்வு, அது ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. மாணவனாக இருக்கட்டும் மாணவியாக இருக்கட்டும், அந்த வயது என்பது ஒரு முக்கியமான நெருக்கடியான கட்டங்கள்ல அப்பாற்பட்டது. ஒரு மகிழ்ச்சிகரமாக நல்லா அமைவதற்கும் அந்த வயதுதான், இல்லை அவங்களுடைய வாழ்க்கை பாதை மாறி போவதற்கும் அந்த வயதுதான் மிக முக்கியமான ஒன்று. அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, அந்த வயதில் கிடைக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்து அவருடைய வாழ்க்கை பாதை மாறும். அவர் எதிர்காலத்தில் என்ன ஆக போறாங்க அப்படிங்கிறது தீர்மானிக்கிறது அந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தான். அது முழுக்க பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுன்னு நம்ம சொல்லிட முடியாது. அதற்கு அடிப்படை காரணம் பிள்ளையார் சொல்லி இருக்காங்க. அவன் என்னவா ஆக போறான், என்னவா இருக்க போறான், என்னவா வேலை செய்ய போறான், அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி அப்படிங்கிறத முக்கியமா தீர்மானிக்கிறது அந்த பத்தாம் வகுப்பு தான். ஏன்னா அந்த வயதுல தான் நண்பர்களுடைய வட்டம் எப்படிங்கிறத பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை பயணம் மாறும். அப்போ ஒரு மாணவனோ மாணவியோ ஜெயிக்கணும் அப்படின்னா அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் முதலில் நல்ல நண்பர்களாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது மாம்பழ குடையில ஒரு ஐம்பது பழத்துக்கு மேல இருக்கு, அதுல ஒரு பழம் கெட்டு போச்சுன்னா கூட அந்த ஐம்பது பழத்தையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு போயிடும்.
எந்த பழமுமே சாப்பிட முடியாது. ஐம்பது பழமே கெட்டு போய் தான் தூக்கி போடுவோம். ஆனா அதே நேரத்துல ஆரம்பத்திலே அந்த ஒரு பழத்தை தூக்கி எறிஞ்சிட்டோம் அப்படின்னா மீதி நாற்பத்தொன்பது பழமும் நம்ம சாப்பிடலாம். அது போலத்தான் ஒரு மாணவனோ மாணவியோ வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த வயதில் கிடைக்கக்கூடிய நண்பர்களை நல்ல நண்பர்களா அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவருடைய வெற்றி என்பது நல்ல நண்பர்கள் மூலமாகத்தான். எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும், எவ்வளவுதான் விடாமுயற்சி பண்ணாலும், எவ்வளவுதான் நம்பிக்கையுடன் போராடி வந்தாலும் அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடியது அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்துதான். ஆக மொத்தத்துல உங்க மா உங்க மகனோ இல்ல மகளோ நல்லா ஜெயிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுடைய நண்பர்களுடைய வட்டத்தை முதல்ல என்னங்கிறது கண்டுபிடிங்க. அவர்களை பொறுத்துதான் அந்த பையனோட வளர்ச்சியும் சரி, மகளோட வளர்ச்சியும் சரி. அதே நேரத்துல வார்த்தைகளும் ரொம்ப கவனமா யூஸ் பண்ணணும். அந்த வயதில் கிடைக்கக்கூடிய வார்த்தைகள் ஒரு ஆறுதலா இருந்தா ஆறுதலா சேர்ந்துக்குவாங்க, எதிர்ப்பா பேசினா எதிரியா போயிடுவாங்க. ஸோ நீங்க எப்படி உங்க மகனையோ மகளையோ வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லணுங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். அதே நேரத்துல மாணவ மாணவிகளிடம் ரொம்ப கவனமாகவும் வார்த்தைகளை உபயோகித்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு உற்சாகப்படுத்துங்கள், ஊக்கப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote is shopping application is one of the online shopping app.